அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். ஆசைப்பட்டதிலிருந்து சோகம் தோன்றுகிறது. ஆசைப்பட்டதிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. ஆசையற்றவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது? இது முதல் பாடம். பிரேமையிலிருந்து சோகம் தோன்றுகிறது. பிரேமையிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. பிரேமையற்றவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது? இரண்டாவது பாடம். காமத்திலிருந்து சோகம் தோன்றுகிறது. காமத்திலிருந்து அச்சம் தோன்றுகிறது. காமத்தை கடந்தவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது? பேராசையிலிருந்து சோகம் தோன்றுகிறது. பேராசையிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. பேராசையற்றவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது? இவைதான் இன்றைய நான்கு பாடங்கள், தம்மபத பாடங்கள். மிகவும் அருமையான ஒரு பாடம் இவை. கவிதையைப் போல அழகாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாமே என்ன சொல்லுகிறது? ஆசை, பிரேமை, காமம், பேராசை, இந்த நான்கையும் விவரிக்கிறது சுருக்கமாக. இவைகளுடைய விளைவுகள் என்ன என்று சொல்லுவதென்றால், ஆசையிலிருந்து சோகம் வருகிறது, அதனால் அச்சம் தோன்றுகிறது. அதனால் ஆசையற்றவனுக்கு சோகமும் இல்லை, பயமும் இல்லை. இதைத்தான் சொல்லுகிறது. கீதையிலே சொல்வதை போல்தான், ஆசையினால் அச்சம், அச்சத்தினால் சினம், சினத்தினால் புத்தி நாசம், புத்தி நாசத்தால் நினைவின்மை, நினைவின்மையால் ஆளழிகிறான் என்று சொல்லும் கீதையினுடைய கிருஷ்ணர். அதே போலத்தான் இதுவும். இவை இது சோகம், அச்சம், இந்த இரண்டையும் சொல்லுகிறது. ஆசைப்பட்டதிலிருந்து சோகம் தோன்றுகிறது. ஏன்? ஆசைப்பட்டால் அதை அடைய வேண்டுமே என்ற கவலை வந்து விடுகிறது அல்லவா? எதுவாக வேண்டுமானாலும் இருக்கும், உலகப் பொருள்களில் எதுவாக இருந்தாலும் ஆசைப்பட்டால் அந்த ஆசை அடைய வேண்டுமே என்ற கவலை வந்து அவர்களை கவ்விக்கொள்கிறது. அதுதான் ஆசைப்பட்டதிலிருந்து சோகம் தோன்றுகிறது. அந்த ஆசைப்பட்டதிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. அது நம்ம அடையாமல் போய்விடுவோமோ என்ற பயமும் வந்து விடுகிறது. அது அது கிருஷ்ணர் சொல்வதை போல தான், ஆசையினால் அச்சம் அப்படின்னு. அவர் அடுத்தடுத்து அச்சத்தினால் சினம், சினத்தினால் ஆள் அழிந்து விடுகிறான், புத்தி நாசம், அதனால் நினைவின்மை என்றெல்லாம் சொல்லுவார். இதில் நீ ஆசையற்றவனாக இருந்தால் உனக்கு இந்த சோகமும் இல்லை, உனக்கு அச்சமும் இல்லை. இதுதான் சொல்லுகிறது. பயம்தான் ஏது?
அதனால் அந்த உனக்கு சோகத்துக்கும் பயத்துக்கும் காரணம் என்பதை எடுத்துவிட்டால் காரியம் என்பதில்லை. அடுப்பில் விறகை எடுத்துவிட்டால் அது எரிய போவதில்லை, உலை கொதிக்கப் போவதில்லை. அதனால் இதில் காரணத்தை சொல்லி அந்த காரணத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விட்டீர்களே ஆனால் அதனுடைய விளைவுகளான சோகமும் பயமும் உனக்கு இல்லை என்று சொல்லுகிறது. அந்த காரணம் ஆசை என்று சொல்லுகிறது. ஆசைப்பட்டால் உனக்கு சோகமும் தோன்றுகிறது, அச்சமும் தோன்றுகிறது. அதனால் அந்த ஆசையற்றவனாக இரு. ஆசையற்றவனாக இருந்தால் சோகமும் இல்லை, பயமும் இல்லை என்று சொல்லுகிறது. அடுத்த பாடம், பிரேமையிலிருந்து சோகம் தோன்றுகிறது, அச்சம் தோன்றுகிறது. பிரேமையற்றவனுக்கு சோகமும் இல்லை, சோ பயம்தான் ஏது என்று சொல்லுகிறது. பிரேமை என்றால் காதல் என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பாசம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இரண்டுமே இரண்டிலுமே சோகம் என்பது தோன்றுகிறது. இது கட்டாயம் பந்தப்படுத்த தான் செய்கிறது மக்களை. இது அந்த பாசத்தினால் தான் உலகம் கூட இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்றோடு ஒன்று இப்போ குழந்தைகள் மேலே பெற்றோர்களுக்கு பாசமே இல்லைன்னா எப்படி அதை வளர்ப்பார்கள்? அதனால் அது ஒரு விதமான அந்த பிரேமை. பிரேமை என்பது காதல் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிரேமையிலிருந்து சோகம் தோன்றுகிறது. அதே போல் பிரேமையிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. பிரேமையற்றவனுக்கு சோகம் இல்லை, பயம்தான் ஏது. அதனால் பிரேமை என்பது இந்த இடத்துல உலகியல் பிரேமை என்று உலகியல் காதலை இது சொல்லுகிறது. அது உங்களுக்கு தெரிந்தது தான். இதே போல தான் காமத்திலிருந்து சோகம் தோன்றுகிறது, அச்சம் தோன்றுகிறது. காமத்தை கடந்தவனுக்கு சோகம் இல்லை, பயம்தான் ஏது. அது உண் உண்மையாக இருக்கும். அந்த காமத்திலிருந்து திரும்ப இது இவையெல்லாம் வருகிறது. இதே போல் பேராசையிலிருந்து இவையெல்லாம் வருகின்றன. நான்கும் பேராசையிலிருந்து சோகம் வருகிறது, அச்சம் வருகிறது. அதனால் பேராசையற்றவனுக்கு சோகம் இல்லை, பயமும் இல்லை. இவைதான் இன்றைய அந்த தம்மபத பாடங்கள் இந்த நான்கு விஷயங்களை சொல்லுகிறது. ஆசை, பிரேமை, காமம், பேராசை. இந்த நான்கு விஷயங்களிலிருந்தும் உனக்கு சோகம் தோன்றுகிறது, அச்சம் தோன்றுகிறது. அதனால் இந்த நான்கு விஷயங்களிலிருந்து விடுபடு. உனக்கு அச்சமும் இல்லை, உனக்கு பயமும் இல்லை, சோகமும் இல்லை. உனக்கு சோகமே இல்லைன்னும் போது பயம்தான் எங்கிருந்து வரப்போகிறது என்று ஒரு சிறிய அளவிலான விடுதலையை இது நமக்கு சொல்லித் தருகிறது. ஒவ்வொன்றிலும் தான் விடுபட முடியும். ஆன்மீகன்றது வந்து இங்கே மத பிரச்சாரம் என்பது வேறு. அது எப்படின்னா, எங்கள் மதம் தான் ஒஸ்தின்னு சொல்லி விதவிதமாக விளக்கி எங்கள் மதத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிடுகிற பிரச்சனை பிரச்சாரம்.
அது கடவுளை தெரியாதவர்களோ அல்லது இறைநிலைகளையோ அல்லது ஆன்மீக அனுபவங்களோ எட்டி பிடிக்காதவர்கள் அதைத்தான் செய்ய முடியும், வேறு வழியில். ஏன்னா அவர்களுக்கு தெரிந்தது அதுதான். ஆனால் அனுபவம் உள்ளவர்கள், இறைநிலைகளை எட்டி பிடித்தவர்கள் அல்லது நிர்வாணம் என்கின்ற அந்த ஒரு நிலையெல்லாம் எட்டி பிடித்தவர்கள், அவர்கள் அம்மாதிரியான பிரச்சாரமெல்லாம் செய்ய முடியாது. புத்தரே இப்பொழுது வந்தாலும் கூட அவர் புத்த மதத்துக்கு வாருங்கள், எல்லாரும் உங்கள் மதங்களை கைவிட்டு புத்த மதத்துக்கு வாருங்கள்னு அவரால் பிரச்சாரம் செய்யவே முடியாது. அதுதான் உண்மை. அவர் இதைத்தான் திரும்ப அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இவைகள் இவைகள் வந்து அனை எல்லா மதங்களிலும் உள்ள எல்லா மனிதர்களுக்குமே பொதுவானவை. அப்படித்தான் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். நீங்கள் போய் புத்தரிடம் நான் அப்போ அப்பொழுது இருந்த பொழுதே இந்துக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவர்கள் பிராமணர்கள் வெறுப்பேற்றியதனால் அவர் தனி மதமாக அது பிரிந்து விட்டது. அவருடைய வேலையை இதுதான், நல்லா வெறுப்பேற்றுறது, கிண்டல் அடிக்கிறது எல்லாம் பண்ணோன்னா அவங்க வெறுத்து போய் தனி மதமாக பிரிந்து விடுவார். இவங்ககிட்ட ஒன்றுமே மாளாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீதிக்கிற Non-brahmin கண்டிக்க மாட்டோம், அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம் அவங்களுடைய எல்லா அட்டூழியத்துக்கும். அதனால் இது தொல்லை தாங்காத தனி மதமாக புத்த மதமும் சரி, வள்ளலாருடைய அந்த ஜோதி மதமும் சரி, இவர்களுடைய நச்சரிப்பு தாங்காமல் தனியாக பிரிந்து விடுவார். இவனை இவனுக்கு அந்த நே நேரம் வந்து விரயமாகும், காலம் விரயமாகும், எனர்ஜி விரயமாகும். இவங்ககிட்ட வம்படிச்சிக்கினே இருக்கணும். இதுவோ ஆன்மீகமோ மனம் சம்மந்தப்பட்டது, அமைதி நிம்மதி சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் நெட் ரிசல்ட் பார்த்தா பலனே இல்லாமல் காலம் வீணாயிட்டு இருக்கும். பத்து வருஷம் இவங்ககிட்ட வம்படிச்சிருந்தாலும் அதே நிலையில தான் நின்றுன்னு இருப்போம். அதே ஆரம்பத்தில் ஆரம்பித்த இடத்துல திரும்ப வந்து நிற்கிறதுன்றாங்களே அது மாதிரி வந்து நின்றுவான். நின்றுட்ட உடனே திரும்ப அங்கே பார்த்தா பத்து வருஷம் கூட வீணாயிடும். அதனால் அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டு, ஏன்னா இவங்க பெரிய அறிவு அறிவாளித்தன்மையில் தான் இந்த பெரிய அனுபவங்கள்லாம் வருகிறது. அதனால் அவங்களுக்கு ஒரு ஒரு நொடி பொழுதில் அவங்களுக்கு மின்னல் போல தெரிந்துவிடும். இவர்களை விட்டு தனியாக நாம் வந்தால்தான் மக் ஏதோ பிரயோஜனமாக மக்களுக்கு சில உண்மைகள் எடுத்து சொல்லலாம்னு அப்படி வந்து விடுவார்கள். அப்படி வந்தவர் தான் புத்த பகவான். இல்லைன்னா அவரும் இந்து தானே அவரும். அப்படி வந்தால் வள்ளல் பெருமான் இல்லையா? வடிவுடைய நாயகியை வந்து சாப்பாடு போடுறாங்க அவங்க நிரூபத்தில் திருவத்தூரில். அப்படி இருந்தால் அவர் இந்து மதத்தை ஒரு உதிரு உதிரிட்டு தனியாக ஜோதி மதம்னு வந்துட்டு, ஏன்னா இவனுக்கிட்ட வம்படிக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அதை ஒரு லொட்டு வச்சு அதுக்கு லொஸ்க்கு வச்சு அதனுடைய திசை திருப்பி அதனோட அர்த்தத்தை கெடுத்து விட்ருவோம் மக்களிடம். எவ்வளோ பிரச்சாரம் பண்ணாலும் இவங்களும் அவங்ககிட்ட போய் ரெஃபர் பண்ணுவாங்க. பண்ண உடனே அவன் அறிவாளித்தனமாக அவங்களுக்கு இது ஆச்சாரியா அவங்க இவங்கன்னு வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட போனால் அந்த பந்தாவும் இதுவும் உங்களுக்கு பாக்கியம், அவர்கிட்ட நீ வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு சொல்லி எடுத்து போய் விடுவான் உள்ளே. உனக்கு ஏதோ பெரிய பாக்கியம் கஷ்டம் மாதிரி ஒரு நினப்பு தான் இருக்கும் தவிர ஒரு பாக்கியமும் கிடையாது, இருக்குதும் போயிட்டுருக்கும் மண்டையிலேருந்து. அதனால் இவர்கள் அது மாதிரி பிரிந்து வந்து விடுவார்கள். என்னை பற்றி கூட தெரியல. போக போக இவங்க கொடுக்குற இந்த மென்டல் டார்ச்சர் அது அது பார்த்திங்கன்னா தனி என்னை பின்பற்றுவர்கள் தனி குழுவாக வந்து தனி மதமாக கூட பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பின்னாளில் எதிர்காலத்தில் தனி ம சமயமாக பிரிந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்தில் எல்லாம் புத்தரையும் ஏற்றுக்கொண்டு இயேசுவையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய எல்லா கடவுளையும் இந்து கடவுளையும் ஏற்றுக்கொண்டு ஜாதியை தூக்கி வெளியே போட்டு விடுகின்ற ஒரு மதமாக வருவதற்கான பின்னாளில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்னும் இவன்கிட்ட வம்படிக்க முடியாது. அதில் நான் சொல்கின்ற ஒரு எக்ஸ்ட்ரா தகவல் என்னன்னா, அது உள்ளேயும் இவங்களை ஊட்டினா அதையும் கெடுத்துருவானுங்க. அதுதான் நான் எனக்கு தெரிஞ்சது. இது பேர் பிராமண துவேஷன்றா. நீ எந்த துவேஷனா என்னோட பேர் வச்சுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நடைமுறையில் இவர்கள் இவ்வளோ பெரிய கெடுதி செய்கிறா இருக்கிறார்கள். அதில் இருக்கிற ஒன்று ரெண்டு நல்லவங்க பிரம்மேந்திர மாதிரி எடுத்துன்னு அவரை நம்ம வந்து அவரை வணங்கத்தான் செய்கிறோம், மதிப்பளிக்கத்தான் செய்கிறோம். அது போதும், அவ்வளோ போதும். அந்த ஒரு நல்லவரை வச்சு அந்த ஒரு கோடி பிராமணனும் ஏமாற்றுவான். ஏமாற்றும் போது அவரையே பார்த்து இவங்ககிட்ட ஏமாந்துருன்றான் நம்பாலே. அவரை பார்த்து பார்த்து இவங்ககிட்ட ஏமாறு, அவரை பார்த்து பார்த்து இவங்ககிட்ட இவங்ககிட்ட ஏமாறும் போதெல்லாம் அவரை நினச்சிக்கோ, இப்படியே போகிறான் ஏமாறுன்றான். இல்லைனா நீ பிராமண துவேஷி ஆயிடுவேன்றான். அதனால் இது ரொம்ப கஷ்டம். இது அவனுக்கிட்ட அந்த அவனுக்கு ஏற்படுத்துகிற அந்த மன சிக்கல் இருக்குது இல்லையா, உள ரீதியான தொந்தரவு, அது வந்து விடுபண்ணா தனியாக பிரிந்து வந்துவிடும். தனியாக பிரிஞ்சதுன்னா அது உள்ள அவன் நுழைஞ்சிடான். நுழைஞ்சிட்டு புத்த மதத்தை கெடுத்தானுங்க. ஹீனயான மகாயானன்னு பிரிச்சுட்டானுங்க இவனுங்களை. பிராமணன் ஹீனயான மகாயானன்னு பிரித்து அது உள்ள இவங்களுடைய எல்லா அட்டுழித்தையும் நுழைச்சி கண்ணாமண்ணான்னு ஆக்கி அதுக்கப்புறம் சுத்தமாக வீணாக போச்சு புத்த மதமே. எல்லா சமயமும் இது மாதிரி தான் இருக்கிறது. அதனால் நான் அதை சொல்ல வேண்டியது இருக்கிறது. புத்தர் மதம் ஏன் தனியாக பிரிந்ததுன்னா அதுக்கு சொல்ல வர எல்லாம் இது இதில் இருக்கிற கருத்தும் கீதையில் இருக்கிற கருத்து எல்லாமே ஒன்று தான். ஆனால் இப்போ இதில் வந்து ஜாதியை நுழைக்க முடியல. தம்மபாதம் புத்தருடைய கருத்து இல்லை, கடவுள் நாலு ஜாதியாக படித்தான் ஆமாந்தான்றது. ஏன்னா பிளாங்கை விட்டுட்டு போய் தான் நுழைச்சிட்டு இருப்பானுங்க. அதனால் பல இடங்களில் அவர் அந்த ஜாதியை எதிர்த்தும் பல ஜாதி பார்க்காமல் சீடர்களை தெரிவு செய்து அவர்களை உற்பத்தி செய்து அப்படியெல்லாம் சென்று கொண்டு இருக்க இவங்களால முடியல. அது உள்ளே போனானுங்க, ஹீனயானனானுங்க, மகாயானானுங்க, பிரித்து என்னென்னமோ பண்ணானுங்க, திரும்ப ஓடியான்ட்டானுங்க அது உள்ளேருந்து. அதனால் பின்னால் வரவங்களுக்கு கூட அது என்னுடைய செய்தியாக தான் சொல்கிறேன். ஒரே ஒரு பிராமணனை நீ உள்ளே நுழைய விட்டாலும் பின்னால் என்னுடைய அமைப்பு என்னை பின்பற்றுன்னு வந்தாங்கன்னா ஒரே ஒரு பிராமணன் நுழைஞ்சி உள்ளே விட்டிங்கன்னா அதோட ஒழிஞ்சுதுன்னு அர்த்தம். அது அவங்க கூட சேர்ந்து ஆமாரின்னு போட்டுக்கினே வந்து அப்படியே மெதுவாக அந்த பக்கம் இட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், ஒன்றுமே செய்ய முடியாது. நீ ஒரு ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் கூட சரி, அந்த ஒரு பிராமணனுடைய விஷத்தன்மைக்கு உன்னால் தாக்கு பிடிக்க முடியாது. அது மெதுவாக அந்த பக்கம் திருப்பிட்டுன்னு போயிடுவோம். அதனால் குறைஞ்சது அந்த மாதிரியாவது ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்காக எல்லாம் சொல்ல வருகிறேன் நான். இது இன்றைய பாடம் உங்களுக்கு அதிக விளக்கம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதை சொல்லுறேன். ஆசையிலிருந்து, பிரேமையிலிருந்து, காமத்திலிருந்து, பேராசையிலிருந்து இதெல்லாம் தோன்றுகிறது. சோகம் தோன்றுகிறது, அச்சம் தோன்றுகிறது. இந்த நாளிலிருந்து விடுபட்டால் இந்த உனக்கு சோகமும் இல்லை, பயமும் இல்லை. இந்த நாளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆசை என்ன என்ன நம்மகிட்ட என்னென்ன ஆசை இருக்கிறது, பிரேமை என்றால் என்ன? ஏன்னா ஆசை என்ற பற்றி எல்லாரும் சொல்லாதவங்க யாருமே இல்லை. திரும திருமூலரும் ஆசையரு மீன்கள் ஆசையரு மீன்கள் ஈசனோடாயின ஆசையரு மீன். அந்த ஆசை ஈஸ்வரங்கிட்ட கூட வைக்காதன்றார். அவ்வளோ கடுமையாக துல்லியமாக அந்த ஆசையிலேருந்து நீ விடுபட வேண்டிய அவசியம் இருக்கிறதா அவரும் சொல்கிறார். அதனால் அது நீங்கள் தான் சுயமாக ஆராய்ச்சி செய்து நாம் எந்தெந்த ஆசையில் பயப்பட்டிருக்கிறோம், எந்தெந்த ஆசைகளின் பின்னால் நாம் சிந்தனை செல்கிறது, எவை வழியிலாம் நம்முடைய வாழ்க்கை அச்சத்திலும் சோகத்திலும் நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க வேண்டும். எந்தெந்த பிரேமையில் நாம் இருக்கிறோம் நீங்கள் தான் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க வேண்டும். எந்தெந்த காமங்களிலிருந்து, காமம்னா ஆண் பெண் உறவு மட்டுமே இல்லை, உலக ஆசைகள் அனைத்திற்குமே காமம் என்று பெயர். அதனால் அதில் எந்தெந்த உலக ஆசைகள் நமக்கு வந்து பிடிச்சி உலுக்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த மாதிரி நீங்கள் அதில் அவைகளை நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு ஒருத்தர் எல்லாருக்குமே ஒரே ஒரே மாதிரியான இது இல்லை, அவங்கவுங்க தனித்தனி முகம்தான் இருக்குது இல்லையா? எல்லோரும் ஒரே மாதிரி முகமாக தான் கண்டுபிடிக்க முடியாது யார் என்னன்னு சொல்லிட்டு. அது இயற்கையாக பாருங்கள், ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இல்லாமல் கோடிக்கணக்கில் வந்தாலும் அந்த கோடிக்கணக்கான பேருக்கும் வித்தியாசம் வைத்திருக்கிறது முகத்தில். பார்த்தோன்னே வேறு வேறு ஆள் கண்டுபிடிச்சிட முடிகிறது. அதே போல் இவை எல்லாமே அப்படி தான். காமம்னா வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும். நீங்கள் தான் கண்டுபிடித்து அதிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் அதனால் வருகிற சோகமோ பயமோ உங்களுக்கு இல்லை. அதே போல் பேராசை, அது வெறும் ஸ்டேட்மெண்ட் மாதிரி மாற்றி, அது பேராசையிலேருந்து சோகம் தோன்ற அது ஒரு ஸ்லோகம் மாதிரி மாற்றி தான் கெட்டு போயிடுச்சு இந்து மதம். அர்த்தத்தை கோட்டை விட்டுட்டு அந்த வார்த்தைங்களும் அதை வந்து அதனுடைய வார்த்தையின் ஒலியினுடைய மந்திரத்தன்மைன்னு சொன்னால் அதோட வீணாக போச்சு எல்லாமே. மாணிக்கவாசகர் மட்டும்தான் அதை சொன்னார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னு சொன்னார். ஏன்னா அவர் அவ்வளோ பார்க்குறாரு. பார்த்தா எவனா பாட்டின் பொருளை உணரத்துக்கு பதிலாக பெருமனை நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படியே அது ஒரு ராகமாக பாடிக்கிட்டு சூப்பராக பாடுற, இன்னும் அருமையாக வந்து திரும்ப கேட்டுன்னு இருக்கலான்னு இருக்குது. இப்படியே போயிடுச்சு எல்லாமே. இப்போ அது அர்த்தம் என்னடான்னு கேட்டால் பெக்கு பெக்குன்றான்.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க எல்லாம் சொல்கிறார். அப்போ அந்த ஆகமம் என்ன? நீ அர்த்தம் கண்டுபிடிக்க, அர்த்தம் கண்டுபிடிச்சா அது உள்ளே போகலாம். ஆகமம்னு உடனே உடனே இவன் ஜாதியை பூத்துனானா போய் கண்டுபிடிச்சிட முடியும். அன்னை வந்து காமாட்சியாக பூலோகத்தில் அவதாரம் செய்து Non-brahmin ஷெட்யூல் ட்ரைப் மலையரசனுடைய மகளாக பிறந்து அவள் ஆகம பூஜை செய்கிறாள் சிவபெருமானோட அனுமதியோடு. அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஜாதிக்கும் ஆகம பூஜைக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு. ஆனால் இவங்க வந்து ஆகமம்னா அது வந்து பிராமணர் தான். சரி, சில சமயத்தில் இந்த இவங்களே கூட தமிழுக்காக வாதிடுறவங்கள கூட சில சமயத்தில் அந்த தவறு பண்ணுறாங்க. சில விவாத மேடையில் பார்க்குறேன், ஆகம கோயிலும் பிராமணர்கள் தான் பண்ணணும்னு நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த ஆகம கோயில் எதுவுமே இல்லை அப்படி போகிறாங்க. நீ ஏன் ஒத்துக்கிற? மொதல் பாயிண்டே விட்டு ஒத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ காமாட்சி அம்மை பண்ண ஆகம பூஜை என்ன? அப்போ பெரிய புராணத்தில் சொன்னது என்ன கேட்குறாங்க. சிவபெருமானே உங்களுக்கு பிடித்தது எது? ஆகம பூஜை தான் பிடிக்குன்றார். அவர் அனுமதியோடு பூலோகத்தில் பிறந்து காமாட்சி செய்து முடிச்சிட்டு போயிட்டாங்க. திருப்பனந்தாளில் தாடகை என்கின்ற திராவிட பெண் பூஜை செய்கிறார், கருவறை பூஜை எல்லாம் நின்றுன்னு இருக்கிறாங்க. அவர் பூஜை செய்த உடனே பிரசாதம் வாங்குறதுக்கு துயில மேலாடை சரியுது, உடனே எல்லோரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு கையிலையும் பூஜை அபிஷேக பொருளை வச்சுன்னுக்கிறா. மேலாடை சரியுது, எப்படி பிடிப்பான்னா அப்போ சிவலிங்கம் தான் சாய்ந்து மேலாடை சரியாமல் பிடிக்கிறது. அதான் அவருடைய சிறப்பே திருப்பனந்தாளில். எல்லாமே கோட்டை விட்டு இன்றைக்கி பெண்களுக்கு ஆகம பூஜை இல்லை, Non-brahmin ஆகம பூஜை இல்லைன்றது இவனுங்க எடுத்துன்னு வந்து டைட் பண்ணிட்ட உடனே இவங்க ஆமான்னு ஒத்துக்குனா அது எப்படி? அந்த இடம் மாணிக்கவாசகருடைய ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்ற அந்த வரியை பொருளோடு படிச்சிருந்தாங்கன்னா அது முன்வைத்த கூட அதை ஒப்புக்கொள்ளாமல் இருக்கலாம். முதல்ல ஒன்றுமே இல்லாமல் அந்த லைட்டாக வந்து பூந்துடுறான். பூந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பண்ணியே வந்து அதுக்கப்புறம் ஐம்பது வருஷமாக நான் தான் பண்ணேன், நூறு வருஷமாக நான் தான் பண்ணேன், எங்கள் தான் ரைட்ஸ்ன்ன உடனே சரியாக போச்சு. நம்ம ஆளுங்களாம் அந்த அளவுக்குலாம் உஷார் இல்லை. அதை அதை ஒரு அத்தாட்சி கிரியேட் பண்ணி வச்சுக்கணும், அதுக்கு வந்து ரைட்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுக்கணும், அதை ஒரு சாட்சியாக வச்சுக்கணும், இதெல்லாம் ஆமாம் அதெல்லாம் பண்ணுவான். பண்ணிவிட்டு இதில் அழிச்சிடுவான், அந்த உண்மைகளை அழித்து அவனுக்கு சாதகமாக திருப்பிடுவான். இது இது கோட்டை விட்ட காரணமே ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க அந்த அர்த்தத்தை கோட்டை விட்டது. அதே திருப்பனந்தாலே இன்னும் பெண்களுக்கு யாருக்கும் கருவறை பூஜை செய்கிறதுக்கான இது இல்லை. அதே காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்லையே கிடையாது. சரித்திரமே அம்பிகை வந்து பண்ணது தான். கோட்டை விட்டானு வெறுமனே அந்த இதுவை கோட்டை விட்டு அர்த்தத்தை கோட்டை விட்டுட்டு அனர்த்தமாக போய்விட்டது. அதனால் அவர் அதை சொன்னார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். அதுபோல் இந்த பாடத்தை எடுத்தால் அது ஒரு ஸ்லோகமாக, இது ஒரு கவிதை மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, படிக்கிறதுக்கு. ஆசைப்பட்டது சோகம் தோன்றுகிறது, ஆசைப்பட்டது இந்த அச்சம், ஒன்றுமே இல்லை. இது நாலே வரியிலேயே இந்த நன்னாங்க பதினாறு வரியை முடிச்சிடலாம்.
ஆசை, பிரேமை, காமம், பேராசை இவைகளிலிருந்து சோகம் தோன்றுகிறது, அச்சம் வருகிறது. இந்த நான்கிலிருந்து விடுபட்டவனுக்கு அச்சம் இல்லை, சோகம் இல்லை, முடிஞ்சிடுச்சு. இதுதான் அதனுடைய இதுவே சுருக்கமாக. ஆனால் ஏன் அவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க கவிதை மாதிரி? மனசில் பதியணும் முதல்ல, அதுக்கப்புறம் அதன் அர்த்தத்தை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதுக்காக சொல்ல வர அர்த்தத்தை சிந்தித்து அதை உங்களுக்கு செலுத்தி பார்த்து அதில் முன்னேறும் பொழுது தான் ஆன்மீக முன்னேற்றம் வருமே தவிர, எந்த ஒரு ஜாதி அடையாளம் அல்லது ஒரு மத அடையாளம், அதனுடைய மத தீட்சை, சமய தீட்சைன்ற சடங்கு சம்பிரதாயங்கள் அதாலெல்லாம் ஒன்றும் வர. நான் கூட தான் தீட்சை கொடுத்துருக்குறேன். அந்த தீட்சை வந்து அந்த அருள் பெற்ற நிலையில் இருக்கிறவங்க கொடுக்கும்போது அதை பெற்று பூஜை செய்வது ஒரு தனி ஒரு விசேஷத்தன்மை ஏற்படுத்துமே தவிர அதுவே கூட உங்களை முழுக்க கொண்டு வந்து விடாது. அர்த்தம் தெரிய வேண்டும், அதனுடைய பொருள் தெரிய வேண்டும். அந்த அந்த பொருளை சிந்தித்து அதிலிருந்து எதிலிருந்து விடுபட வேண்டும், எவைகளிலிருந்து சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி செயல்பட்டால் அது உங்களுக்கு பலனளிக்கும். உங்களுக்கு தெரிந்ததுதான். இவ்வளவு செயல்படுத்தி வெற்றி கண்ட வீரரான புத்த பகவான் நான் பிராமின், நானும் நான் பிராமின், நீங்களாம் நான் பிராமின், அதெல்லாம் தூக்கி போடுங்க. அந்த பிராமின் நான் பிராமின் காம்ப்ளெக்ஸ், பிராமின் நான் பிராமின் காம்ப்ளெக்ஸ்லாம் வேணான்னு அவனும் உள்ளே சேர்க்காதீங்க, வேணாம். சேர்த்து எப்போ புத்த மதம் கெட்டுச்சு, மகாயான ஹீனயானங்களாம் வந்து கெட்டுப்போச்சு. அவங்களுக்கு இருக்குது வழி, அவங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் ஒரு பட்னியாக இருக்கணும் சாப்பாடு போடலாம் தர வடை பாயசம் இருக்கிறவனை போய் சேர்த்து பிடிச்சி அவனை கூட்டின்னு வந்து அதெல்லாம் என்னத்து. அவனுக்கு தான் ஏகப்பட்ட மடங்கள் இருக்குது. இன்னைக்கு காசி போனால் ராமேஸ்வரம் போனால் அவங்க தங்குறது தனி இடமும், அவங்களுக்கு சாப்பிட்றது தனி இதுவும் எல்லாமே பண்ணி வச்சுக்கிறாங்க அவங்களுக்கு விசேஷமாக. அவங்க ஸ்பெஷல்னால் ஸ்பெஷல்ன்ற மாதிரி தான் போயின்னுக்கிறான். நீ இனிமே நீ போய் அவனுக்கு அவனை ஒதுக்குறதால ஒன்றும் அவனுக்கு அந்த லாஸும் கிடையாது. நீ தப்பிச்சிக்கலாம், அவ்வளோதான். அதனால தான் இவ்வளவும் சொல்கிறேன். அவர்களை நான் பிராமின் அடைந்திருக்கிற நிலைகள் தான். நீங்கள் நான் பிராமின் முயற்சி செய்தால் நீங்களும் இதை எட்டி பிடிக்கலாம். ஆசைப்பட்டதிலிருந்து சோகம் தோன்றுகிறது, ஆசைப்பட்டதிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. ஆசையற்றவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது. பிரேமையிலிருந்து சோகம் தோன்றுகிறது, பிரேமையிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. பிரேமையற்றவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது.
போகத்திலிருந்து சோகம் தோன்றுகிறது, போகத்திலிருந்து அச்சம் தோன்றுகிறது. போகத்தை விட்டவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது?
காமத்திலிருந்து சோகம் தோன்றுகிறது, காமத்திலிருந்து அச்சம் தோன்றுகிறது. காமத்தை கடந்தவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது. பேராசையிலிருந்து சோகம் தோன்றுகிறது, பேராசையிலிருந்து அச்சம் தோன்றுகிறது. பேராசையற்றவனுக்கு சோகமில்லை, பயம்தான் ஏது. இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். சிந்தித்து நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.